This video sponsored by Genreviews online website.
Kerala மாநிலத்தில் இடுக்கி ஜில்லா சொல்லக்கூடிய காந்தலூர் பஞ்சாயத்து, கீழாந்தூர் வில்லேஜ், ஆ கீழாந்தூர் வில்லேஜ் வில்லேஜில் இந்த மாதிரி நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ காந்தலூர் பஞ்சாயத்து, அதாவது காந்தலூர் ஊராட்சி வில்லேஜில் ஆ
அதில் டூரிஸ்ட்டு நிறையா வருவாங்க.
இந்த ஏரியா இந்த ஏரியாவுக்கு ஓகே ஓகே.
நாங்கள் அப்படி அப்படியே நாங்கள் சைடில் போய் அவங்களுக்கு விற்பனை விற்பனை பண்ணிடுவோம்.
அப்போது வெ வெளியிருந்து நீங்கள் யாருன்னா இந்த ஸ்ட்ராபெரி இந்த சீசனுக்கு அப்புறம் இந்த பழுத்து விளவு எடுப்பீங்கள்ல, அப்போ அந்த டயத்தில் யாருன்னா வெளியே ஓடுறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்து வந்துச்சுன்னா நீங்கள் கொரியர் பண்ண முடியுமா உங்களால்?
ஆமாங்க. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுக்க முடியுங்க, கொடுக்க முடியும்.
பண்ணிடலாங்க. இது எப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இல்லை பார்க்க இந்த ஜை இந்த சைவத்தில் இந்த ஆர்கானிக்கல் பண்ணால பயங்கர ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது.
ஆமாங்க.
சூப்பர் சூப்பராக இருக்குது.
ஆனால் எப்போவுமே நம்ம organic தான் பண்ணுங்க.
ஆ ஆ
நம்ம மக்களுக்கு நல்லதாக கொடுக்கணும். நம்ம நம்ம விளைவிச்சு கொடுக்குற நல்ல இனத்தை நம்ம கொடுக்கணும்.
ஆ நல்லா ஆரோக்கியமாக இருக்குது.
அவர்களுக்கு நமக்கு ஆரோக்கியம் கொடுக்கணும். அதான் நமக்கு உண்மையான ஜெய்ஹிந்த்.
சரி, ஓகே. So okay okay okay. இந்த அப்போது அடுத்து நம்ம பார்ப்போம். இந்த இந்த விவசாயத்தை ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக வீடியோவில் பார்க்கலாம் பாஸ், பார்க்கலாம் பாருங்கள். நல்லா விவசாயம் பண்ணிருக்காரு. Very good. ஃபுல்லாக ஆர்கானிக்காக பண்ணிருக்காரு. இதுதான் ஸ்ட்ராபெரின்னு கூடியது ஸ்ட்ராபெரி செடி. இது வந்து இந்த நம்ம ஆட்டுக்குள்ள எருவு என்பாங்க, இங்கே எருவு தான் பேர், ஆட்டு சாணம் சாணி.
ஆட்டு சாணம்.
ஓகே ஓகே பாருங்கள். உங்களுக்கு இந்த ஸ்ட்ராபெரி உங்களுக்கு வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இதுக்குள்ள மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறேன். அந்த ஒரு மூணு மாதம் ஆகும் ப்ரோ. இந்த இதை நம்ம பழமாக கேட்டுக்கிறதுக்கு மூணு மாதம் ஆகும். மூணு மாதத்தில் நமக்கு நீங்கள் நம்பர் கொடுத்துக்கிறேன். அந்த அந்த பழம் அந்த டயத்தில் நான் ஒரு வீடியோ போடுவேன். அப்போ நீங்கள் வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம், நம்ம நேரிட்டு அனுப்பிடலாம். உங்கள் அட்ரஸ்ஸு கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா நம்ம அனுப்பிக்கலாம். இங்கே கடையில் எவ்வளவோ ஸ்ட்ராபெரி வாங்குவீங்க, ஆனால் அதெல்லாம் இந்த பாக்டம்பேஸு யூரியா அதெல்லாம் போட்டு ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். ஆனால் இதை மாதிரி இந்த ஒரிஜினல் இந்த இந்த ஃப்ரூட்டை வாங்கி சாப்பிட்டாச்சுன்னா இதுக்குள்ளே என்ன பெனிஃபிட்டோ அந்த பெனிஃபிட் நமக்கு நம்ம உடம்புல அப்படியே கிடைக்கும். அப்போ அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு இந்த சீசன் இந்த பழம் டயத்தில் நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ டிஸ்கிரிப்ஷனில் இப்போ நம்ம நம்பர் கொடுக்கலாம் பாருங்க. ஒரு thank you சொல்லிக்கலாமே. ஒரு thank you நண்பா, super.
Thank you thank you.
கை கொடுங்க. ஓகே, நன்றி.
Jai Hind.
Okay,
வாழ்க organic organic விவசாயம்.
super super super.